திருப்பத்தூர் ஆறுமுகநகர் அரிமா சங்கம் மற்றும் தீயணைப்பு மீட்பு பணித்துறை இணைந்து நடத்திய பள்ளி மாணவ மாணவர்களுக்கான சுற்றுச்சூழல் மாசடைவது மற்றும் தீபாவளி பட்டாசை பாதுகாப்பாக வெடிப்பது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு நாகப்பா மருதப்பா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஆறுமுகம் பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் தென்மாப்பட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு லயன் முத்துக்குமாரி, லயன் இந்துமதி, லட்சுமி மருத்துவமனை மருத்துவர்கள் மாணவர்களுக்கு வெடிகளை சரியான முறையில் வெடிப்பதை தவறினால் ஏற்படும் விளைவுகள் மற்றும் முதலுதவி சிகிச்சை தொடர்பான விளக்கங்களை கொடுத்தனர். காட்டன் உடையை அணிய வேண்டும், மிகவும் தளர்வான உடையை அணியக்கூடாது, பாதுகாப்பான முறையில் வெடிகளை வெடிக்க வேண்டும், நல்ல தரமான கம்பெனி பட்டாசுகளை வாங்கி பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும், வெறும் கால்களில் பட்டாசுகளை வெடிக்காதீர்கள் எனவும் ஷூ அல்லது காலணிகளை அணிய வேண்டும். வீட்டிற்கு அருகில் வயதானவர்கள், இருதய நோயாளிகள், சிறு குழந்தைகள் இருந்தால் அதிக சத்தமுடைய பட்டாசுகளை தொடர்ந்து வெடிக்காதீர்கள். பட்டாசு வெடிக்கும் இடத்தில் அருகில் ஒரு சிறிய வாளியில் தண்ணீர் அல்லது மணல் வைத்துக் கொள்ள வேண்டும். மத்தாப்பு கொளுத்திவிட்டு சூடான கம்பிகளை தரையில் போடாமல் தண்ணீரில் போட வேண்டும். இதனால் யாருக்கும் காலில் காயம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். தொந்தரவு இல்லாமல் அருகில் உள்ள பெரிய விளையாட்டு மைதானம் சென்று வெடிகளை வெடியுங்கள் என மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினர். மேலும் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் வெடிகளை வெடிக்கும் முறைகள் பற்றி தெளிவாக விளக்கினர். இந்நிகழ்ச்சியில் லயன் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் தலைமை வகித்தார். தீயணைப்பு நிலைய அலுவலர்கள் கலந்து கொண்டனர். Lion Rangasamy area adviser, lion Abuthahir வட்டார தலைவர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். Lion Jothi Palanivel, lion Azhagu Sundaram, lion Yusuf Riyaz, lion Pandi திட்ட ஒருங்கிணைப்பாளர் லயன் பிளாசா சேகர் மற்றும் lion Palanivel, lion Chandran, lion Tirupati, lion Sudha Selvendran மற்றும் இரு பள்ளி ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை சிறப்பித்தனர்.